Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு அருகே பொள்ளாச்சி அம்மன் குளம் என்னும் கிராமம் உள்ளது. பழவேற்காடு பொன்னேரி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள இந்த கிராமத்தில் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஆலயம் புனரமைக்கப்பட்டு மற்றும் அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம் புதிதாக கட்டப்பட்டு கடந்த மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பழவேற்காடு பொன்னேரி நெடுஞ்சாலையின் ஓரத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் மண்டல பூஜை நடந்து முடிந்து சில நாட்கள் ஆன நிலையில் இன்று காலை பொதுமக்கள் கோவிலுக்கு சென்று பார்த்தபோது கோவிலின் உண்டியல் உடைக்கப்பட்டு இருப்பதும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் பூட்டு உடைக்கப்பட்டு கோயில் உள்ளே பீரோ உடைக்கப்பட்டும் ஆஞ்சநேயர் கிரீடம் காணாமல் போயிருப்பதைக் கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது குறித்து உடனடியாக திருப்பாலைவனம் காவல்துறை அதிகாரிகளுக்கு நேரில் சென்று புகார் அளித்துள்ளனர். இதேபோன்று நேற்று பழவேற்காடு பொன்னேரி நெடுஞ்சாலையின் ஓரத்தில் அமைந்துள்ள காவல்பட்டி அருள்மிகு கொம்மாத்தம்மன் ஆலயத்தில் கொள்ளை சம்பவம் நடந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து இரண்டு நாட்களாக நடைபெற்று வரும் இந்த கொள்ளை சம்பவங்களால் இந்த நெடுஞ்சாலையின் ஓரத்தில் அமைந்துள்ள கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் பதட்டத்தில் உள்ளனர். மேலும் தமிழ்நாடு கடலோர காவல் படையினர் சோதனை சாவடி ஒட்டி அமைந்துள்ள பொள்ளாச்சியம்மன் குளம் கோயில்களில் கொள்ளை போன சம்பவம் மேலும் பதற்றத்தை அதிகரித்துள்ளதற்கு காரணம் காவல் சோதனை சாவடி அருகிலேயே இந்த சம்பவம் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.